எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவனுடைய வாழ்க்கை ரகசியங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது பத்து விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். ஏன் இவங்க இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதாவது ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியா வருதுங்க. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரோகிணி ரிஷப ராசியுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அதாவது சுக்கிரன் சந்திரன், அதன் பிறகு அந்த ராசியில சந்திரன் இருக்கார். சுக்கிரன் பிளஸ் சந்திரன் பிளஸ் சந்திரன். சரிங்களா? ஸோ அப்போ இந்த அமைப்பை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் சந்திரன், அதாவது நட்சத்திராதிபதினு சொல்ற சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி இந்த ரிஷபம் தான். சந்திரன் அப்படின்னா யாருன்னா மாதா காரகன், தாயார் காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அம்மாவின் மீது, குடும்பத்தின் மீது அதிகமான, அதாவது உடன் பிறந்தவர்கள் மீது அதிகமான அன்பும் பாசமும் வைக்கக்கூடியவங்க இந்த ரோகிணியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அம்மா அப்படின்னாவே வந்து கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஸோ அந்த அளவுக்கு தாய் பாசம் அதிகம் கொண்டவங்களும் இவங்க தான். ரெண்டாவது ரொம்ப சென்டிமெண்ட் அதிகமாக கொண்டவங்க. அதாவது ஒரு படம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு படம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சென்டிமெண்டான ஒரு படம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படம் பார்த்து அந்த படத்துல வரக்கூடிய அந்த சோகத்தை பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வருது பார்த்தீங்களா? அதுல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களா இருப்பாங்க. அந்த ஒரு சீக்கிரமா அந்த உருகிற மனசு வந்து இவங்ககிட்ட அதிகமா இருக்குங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மனசு அப்படின்றது கொஞ்சம் இலகிய ஒரு மனமா இவங்ககிட்ட இருக்கும். அடுத்து மூணாவது விஷயம் அப்படி இருக்கும்போது உக்காஞ்ச இடத்துலயே தன்னுடைய காரியம் சாதிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி கடகடன்னு செஞ்சு முடிக்கக்கூடியவங்க இவங்க தான். ஸோ அந்த அளவுக்கு இரட்டை குணம் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த ரிஷபத்தினுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு. சரிங்களா? அப்போ ஒண்ணு ஓடணும்னு முடிவு பண்ணிட்டா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உக்காஞ்ச இடத்துல மற்றவங்கள வேலை வாங்கக்கூடியவங்களும் இவங்க தான். அடுத்து நான்காவது விஷயம் நடைபெறும், நல்ல ஒரு கற்பனை வளம் கொண்டவங்க இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த கற்பனை சக்தியும் சந்திரன் கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த ட்ரீமிங் வேர்ல்டு, ஃபேண்டசி வேர்ல்டுல வந்து அதிகமா மூழ்கி இருக்கக்கூடியவங்க, அது சார்ந்த படம் பார்க்கக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி உட்காஞ்ச இடத்துலயே பகல் கனவு அதிகம் காணக்கூடியவங்களும் இவங்க தான். இந்த பகல் கனவு அதிகமா காணக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்து பார்க்கும்போது அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி வரும்.
அடுத்து ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல சாப்பாட்டு பிரியர்கள் இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க. நல்ல சுவையான ருசியான உணவுகளை தேடி தேடி போய் சாப்பிடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்கன்னா இந்த ஊர்ல எந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க கிட்ட போய் நீங்க கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. இந்த கடையில இந்த இடத்துல இந்த கடை இருக்கும், இந்த கடையில இந்த ஃபுட்டு நல்லா இருக்கும், இந்த சாப்பாடு நல்லா இருக்கும், அதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க. நல்ல உணவு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஆறாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு கலையான முகம் இருக்குங்க, நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃபேஸ். குறிப்பா இவங்க கருப்பா இருந்தா கூட கலையா இருப்பாங்க. தன்னை அழகுபடுத்தி கொள்றதுல கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு சற்று அதிகமா இருக்கும். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் அழகாக வைத்துக் கொள்ளணுன்ற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் சொல்ல போனா இந்த அதிகமா மேக்கப் யூஸ் பண்றவங்களும் இவங்க தான். அதாவது வயதை மறைக்கக்கூடிய அந்த ஹேர் ட்ரை, இந்த மொ மூஞ்சுக்கு டை அடிக்கிறது, முகத்துக்கு வந்து மேக்கப்லாம் அதிகமா போட்டுக்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது விஷயம் பார்க்கும்போது புதிய புதிய இடங்களை பார்ப்பதிலும் புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுலையும் உங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமா இருக்கும். அந்த நியூ அட்வென்ச்சர்ஸ் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பிடிக்குங்க. அதாவது அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைக்கிறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. புதுசு புதுசா தெரிஞ்சுக்கணும், புதிய புதிய விஷயங்களை கத்துக்கணும், புது புது இடங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். நிறைய இடங்களுக்கு பயணங்கள் அதிகமா மேற்கொள்றதுல இவங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க. என்னன்னா நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது ரிஷபம் ரோஹிணியில பிறந்தா தாய் மாமாக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கு என்ன காரணம்? கிருஷ்ணர் பிறந்தது ரோஹிணி நட்சத்திரம். கிருஷ்ணனுடைய மாமாவான கம்சனை வந்து கிருஷ்ணன் வந்து வதம் செய்துட்டார். அதனால வந்து தாய் மாமாக்கு ஆகாது இந்த நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு தவறான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது, சரிங்களா? அதாவது கிருஷ்ணருடைய உண்மையான தாயார் தேவகி, சரிங்களா? வளர்ப்பு தாய் கிடையாது. கிருஷ்ணரை வந்து உண்மையான தாயார் வந்து தேவகி தான், சரிங்களா? ஸோ அவங்களுடைய தந்தையினுடைய அண்ணன் மகன் தான் கம்சன். தேவகியும் கம்சனும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் கிடையாது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. தேவகிக்கு சகோதரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, சரிங்களா? அதையும் நான் உடன் பிறந்தவங்க, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா கம்சனும் தேவகியும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் கிடையாது, சரிங்களா? அதனால நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தால்தான் உண்மையான தாய் மாமா, சரிங்களா? அதனால நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ஸோ மக்களே, ரிஷபம் ரோகிணியில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது அதிர்ஷ்டசாலி தான் அந்த குழந்தை, சரிங்களா? அதனால தாய் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றதை கேட்டு இனிமேல் நீங்க குழம்பாதீங்க. அடுத்து எட்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தாய் மீதும் தாய் மாமன் மீதும் உறவுகள் மீதும் அதிகமான அன்பும் பாசமும் வைக்கக்கூடியவங்க இவங்க தான். சரிங்களா? இந்த ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, குடும்பத்தோட வெளியே போறது, இந்த திருவிழா ஊர் திருவிழா அப்போ மொத்த குடும்பமும் ஒன்று சேர்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சகிப்புத்தன்மை அதிகம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப சாஃப்ட் நேச்சரு, எளிதில் மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடியவங்க இந்த ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உண்மையான கா காதல், உண்மையான அன்பு, உண்மையான பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தால இவங்க வாழ்க்கையில ஏமாற்றங்களையும் அதிகமாக பார்ப்பாங்க. அடுத்து கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராக்டிக்கல் மைண்டட் பர்சனுங்க. வாழ்க்கையில கற்பனையில் வாழ்க்கையை வாழாமல் ஒரு ப்ராக்டிக்கலா லைஃப்பை வந்து அப்ரோச் பண்ணி கொண்டு போகக்கூடியவங்களும் இவங்க தான். அந்த ப்ராக்டிக்கலா யோசி, ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணு அப்படின்ற அந்த ப்ராக்டிக்கல் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்களும் இந்த ரிஷபம் ரோஹிணியில பிறந்தவங்க தான். மேலும் இந்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணர் தான் வருவாருங்க. அதே மாதிரி விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரம் என்னுடைய விருட்ச மரமா வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பத்து விஷயத்துல என்னென்ன விஷயங்களோட பொருந்தி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.